కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
Welcome to Shivasakthibirundha channel. ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை இன்று முருகப்பெருமானுக்கு உகந்த நாளும் பிரதோஷமும் இன்றைக்கி வந்திருக்கு. இன்றைக்கி என்னால் பூஜை பண்ண முடியலையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க டைமில் திடீர்னு ஒரு நொடி பொழுதில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் ஃபங்க்ஷன் விஷயமா வெளியே போயிட்டு வந்து பூஜை போட முடியாமல் போயிடுச்சு. ஒரே ஒரு நொடி நாங்கள் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் கடைக்கு போயிருந்தோம். வில்வம் கிடச்சது, செவ்வரளி மலர் கிடச்சது. இதில் என்ன இருக்குது, பூ கடைக்கு போயிருப்பீங்க, பூ வாங்கியிருப்பீங்கன்னு தானே. பட் நான் வந்து துணி கடைக்கு தான் போயிருந்தேன். பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு பேக் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டேன். ஜூஸ் குடிச்சிட்டு ரிட்டன் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்ததும் பேக்கில் இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு பூ கவர் இருந்தது. என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், இது என்ன பூ கவராக இருக்குன்னு. என்னோடய ஸ்கூல்மேட் ஃப்ரெண்டாக தான் பார்த்துருந்தேன். அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஏதோ இன்றைக்கி விசேஷ நாளாமே, பூ எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்தான். அவன் பூக்கடை தான் வச்சுருக்கிறான்னு சொன்னார். நீ கேட்கும்போது தான் ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னார். எடுத்து பிரித்து பார்த்ததுமே எனக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா வில்வ இலையும் செவ்வரளி மலரும் தான் இருந்தது. எனக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா சிவன் கோவிலுக்கு போகலான்னு பல முறை ரெடியாகி போக முடியாமலாம் போயிருக்கு.
அப்படி இருக்கும்போது வில்வமே நம்ம வீட்டை தேடி வந்திருக்கு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. ஏன்னா எல்லா தெய்வங்களையும் ஈஸியாக வழிபாடு செஞ்சிடலாம். ஆனால் சிவபெருமானை மட்டும் அவர் நினச்சா மட்டும்தான் நம்ம அவர் கோவிலுக்கு போக முடியும், அவருடைய வழிபாட்டில் கலந்துக்க முடியும். அப்படி இருக்கும்போது வில்வமே வீடு தேடி வந்தப்போ எப்படி நம்ம சாமி கும்பிடாமல் இருக்க முடியும்னு சொல்லிட்டு வேக வேகமாக நானும் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து அரளிப்பூ கொஞ்சமாக கட்டிக்கிட்டு உதிரி பூக்களும் இருந்தது, அதையும் வழிபாட்டுக்கு வச்சுக்கிட்டேன். பிரதோஷ நேரம் 4:30 to 5:30க்குள்ளே பூஜைக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பிரதோஷ வழிபாடு புக்கு என்கிட்ட இருக்குது. அதில் சிவபெருமானுடைய 108 போற்றிகள் சொல்லியும் கண்டிப்பாக இந்த பிரதோஷ பூஜையில் முக்கியமாக வைக்க வேண்டியது வில்வ இலை தான். எந்த பூக்கள் இல்லைனாலும் வில்வ இலையை வச்சு வழிபட்டாலே போதும், சிவபெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும்.
அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அத்தா போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அறிவா போற்றி, ஓம் அம்பலவா போற்றி, ஓம் அரியோய் போற்றி, ஓம் மெய்யே போற்றி, ஓம் முகிலே போற்றி, ஓம் முத்தா போற்றி, ஓம் முதல்வா போற்றி, ஓம் வாழ்வே போற்றி, ஓம் வைப்பா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் ஓம் சக்தியே போற்றி, ஓம் ஓம்கார ஆனந்தியே போற்றி, ஓம் உலக நாயகியே போற்றி, ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றி, ஓம் உள்ளமலர் உகந்தவளே போற்றி, ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றி, ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி, ஓம் உயிராய் நின்றவளே போற்றி, ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றி, ஓம் ஏங்குவோர் துணையே போற்றி, ஓம் காலனை பகைத்தாய் போற்றி, ஆனாய் போற்றி, ஓம் சத்திய பொருளே போற்றி, ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி, ஓம் தத்துவ சுரங்கமே போற்றி, ஓம் தாயின் விளக்கமே போற்றி, ஆராதர நிலையே போற்றி போற்றி.
வில்வ இலையோட சிவபெருமானுக்கு 108 போற்றியும் அம்மனுக்கு 108 போற்றியும் பூக்களால் அர்ச்சனை பண்ணிட்டேன். என்னுடைய வழிபாட்டில் விநாயகரையும் குலதெய்வமும் இருக்காங்க. என்கிட்ட இருக்கக்கூடிய துர்க்கை தாயாரையும் வச்சுருக்கேன். சிவபெருமானும் பார்வதியும் விநாயகர் இருக்க ஒரு சின்ன சிலை ஒன்று இருக்குது, அதையும் வச்சுருக்கேன். என்னுடைய மீனாட்சி அம்மன் சிலை இருக்குது, அதையும் வச்சு நெய் தீபம் போட்டு பிரசாதமாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மட்டும் வச்சு சிம்பிளாக என்னுடைய வழிபாட்டை முடிச்சிருக்கேன். வழிபாடு செய்ய முடியலேன்னு ரொம்ப வருத்தமாக இருந்தேன் எனக்கு. இப்போ ஒரு கொஞ்ச நேரத்தில் அந்த வழிபாட்டை முடிச்சதுமே ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இந்த ஆடி மாதம் பிறந்த உடனே எல்லா விசேஷமான நாட்களையும் வழிபாடு செய்யணும்னு நினச்சிருந்தேன். செய்ய முடியாத இந்த வழிபாட்டை நீ செஞ்சு தான் ஆகணும்னு என்னைய வழிபாடு செய்ய வச்சுட்டாங்க. நம்மளுடைய பக்தி உண்மையாக இருந்தாவே போதும், கடவுளே நம்மளுக்கு உதவுவாங்க. முழு திருப்தியோட என்னுடைய சிவபெருமானுக்கு பிரதோஷ வழிபாடை முடிச்சிட்டேன். இனி முருகப்பெருமானுக்கு 8 to 9 ஹோரை நேரத்தில் வெற்றிலை போட்டு தீபம் போடுறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மீதி இருக்கக்கூடிய பூவையும் கட்டிட்டேன். இந்த செவ்வரளி மலர் வந்து முருகப்பெருமானுக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்பவே விசேஷம். நம்மளால் வழிபாடு செய்ய முடியலையேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த கடவுளுக்கு பிடித்தமான பொருள் நம்மக்கிட்ட கிடைக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம இருக்கக்கூடிய விரதம், நம்ம செய்கிற வழிபாட்டை வந்து அவங்களுக்கு போய் சேருது, அவங்க நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பி இருக்கும். என்கிட்ட இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை எடுத்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். அதில் இந்த அரளிப்பூவையும் மாலையாக சூட்டியாச்சு. இது என்கிட்ட இருக்கக்கூடிய சிலைகளுக்கும் இந்த மலரை வந்து வச்சுட்டேன். ஒரு பெரிய தட்டு எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். 6 வெத்திலை எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அந்த வெத்தலைக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். வெத்தலையோடைய நுனியில் மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்கேன். 11 வாரம் இந்த வெத்தலை தீபம் போட்டுட்டு வந்தோம்னா நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும். இந்த ஆடி மாதத்தில் முதல்ல வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலேருந்து நான் என்னுடைய வெற்றிலை தீபத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறணும்னு சொல்லி 11 வாரத்துக்கு நான் இந்த வெற்றிலை தீபம் போட போகிறேன். இந்த 6 மண் விளக்கில் தான் இந்த தீபத்தை நான் போட போகிறேன். சுத்தமான நெய் விட்டு திரி போட்டு இந்த வெத்தலையில் வந்து வச்சுக்கலாம். இந்த வெத்தலைக்கு நடுவால் வேல் வச்சுருக்கேன். வெத்தலையோட 6 காம்புகளையும் கிள்ளி நான் வேலுக்கிட்ட வந்து போட்டுக்கிட்டேன். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகணும்னு சொல்லியும், வீடு கட்டுறதுக்கும், குழந்தை பாக்கியம் வேண்டியும், கடன் பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லியும், வேலை கிடைக்கணும்னு இந்த வெற்றிலை தீபத்தை போடுறதுனால கண்டிப்பாக அந்த வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். 11 வாரங்கள் இல்லைன்னா 9 வாரங்கள் இன்னும் ஒற்றைப்படையில் எத்தனை வாரம் வேணாலும் நம்ம வெற்றிலை தீபம் போட்டுக்கலாம். பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ தீபம் ஏற்றிடலாம். முருகருக்கு விசேஷமான ஓம் விளக்கில் சுத்தமான நெய் விட்டு திரி போட்டு அதில் தீபம் ஏற்றிக்கலாம். என்கிட்ட இருக்கக்கூடிய முருகர் சிலையும் எடுத்து வச்சுருக்கேன். வேலூருக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். கூடவே வெற்றிலை மேலே வச்சுருக்க 6 தீபங்களையும் நான் ஏற்றிக்கிறேன்.
இந்த தீபத்தை ஏற்றும் போதே நமக்கு என்ன தேவையோ அந்த வேண்டுதலை மனமுருகி மனதார உண்மையாக முருகப்பெருமானுக்கிட்ட வேண்டி கேட்டுக்கணும். தன்னுடைய பக்தர்கள் உண்மையாக நேர்மையாக இருந்து கேட்குற எல்லா வேண்டுதலையும் முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பார். முழு திருப்தியோட முழு மனதார இந்த ஆடி மாதத்தில் வந்திருக்க முதல் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கும் பிரதோஷத்துக்கு சிவபெருமானுக்கும் என்னுடைய தாயார் பராசக்திக்கும் வழிபாடு செஞ்சு முடிச்சிட்டேன். நீங்களும் செய்ய முடியாத வழிபாட்டை திடீர்னு செஞ்சுருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు.